ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சேனல் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுவீங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, JCB வண்டியில் லிவர் வந்து என்ன பண்ணுறீங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணுறாங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட்
இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது லிவரு?
அது இந்த பக்கம். இது ரெண்டு.
இது ரெண்டுமா? ம். லூஸாக இருந்தால் என்ன பண்ணும்?
ம் என்ன அது லூஸாக இருந்தா?
ம். நீங்கள் தான் எந்த வேலையும் செய்ய மாட்டேனீங்களே, அப்புறம் எதுக்கு இந்த வேலை செய்கிறீங்க?
இதுக்கு மெக்கானிக் கூப்பிட்டா 500 ரூபா காசு தரணும்னா.
இதுக்கு 500 ரூபாயா? அப்புறம் அதுக்கு போகலாம் இல்லை, சும்மா போய் டைட் பண்ணுறதுக்கு.
எல்லாரும் இதே வேலைக்கு கூப்பிட மாட்டாங்கல்ல, கஷ்டமான வேலைக்கு கூப்பிடுவாங்க.
ம் ம். அப்புறம் அதெல்லாம் செஞ்சு வந்தவங்க தானே நீங்கள்.
உடம்பு ஒத்துழைக்கலல்ல.
ம். இது என்ன பண்ண, ஆட்டும்போது லூஸாக இருக்குதா?
இந்த லெவர் இங்கே இருக்கா?
ம் ம்.
இது பாரு, இங்கே தான் இருக்குது. இது இது இப்படி வரணும்.
ஆ, எதோ ஹெல்ப் பண்ணணுமா வேண்டாமா? பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம போன வீடியோவில் தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணியிருப்போம். அந்த வேஸ்ட்டு பாருங்கள், இங்கே எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. அப்படியே பக்கெட்டை உள்ளே விட்டு பக்கெட்டுக்குள்ளே அந்த வேஸ்ட்டு பாசெல்லாம் போட்டு வெளியில் இங்கே போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ பாசம் இருக்குன்ட்டு. அந்த பக்கம் பாருங்கள், அங்கே எவ்வளோ பாசம். ஏன்னா பக்கெட்டில் தூக்கி அள்ளி கொட்டினா அவ்வளோதான். வண்டி இருக்கிறனாலும் வண்டியில் வந்து அள்ளி கொட்டுறோம். அப்புறம் அங்கே கோழி,
கல்கி என்னடா
அந்த கோழிங்களை ஒன்றும் பண்ணக்கூடாது.
தக்காளி செடியில பாரு, ஏதாவது கோழிங்க இருந்துச்சுன்னா துரத்தி விடு. அது கோழிங்க துரத்துது.
ம்.
சாவலு
தொட்டி பாருங்க, இந்த சாவல் கம்முனே இருக்காது. ஒரு அங்கேயும் அலமோதிட்டே இருக்குது கோழிங்க.
ம் ஏண்டா ஏன் கத்துறீங்க? வா வா. சேவல் எல்லாத்தையும் மறுகையாக பண்ணி விட்ருந்தோம். ம்
சார் என்னண்ட கூட சொல்லியிருக்கேன், கோழி வேணா சொல்லுங்க நான் கொடுத்துட்றேன்.
ஆ ம் இந்த அந்த கோழி கத்துறங்காட்டி பாருங்க, இதெல்லாம் ஒரு இது கூடயே வந்துருச்சு.
ம்
இப்போ அவங்க அம்மா வந்தங்காட்டி அங்கே போயிருச்சாங்க பாருங்க. பொபோ பாருங்க, அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்குது. என்ன பண்ணுறீங்க இங்கே? இங்கே ஒன்று லூஸ் பண்ணுமா?
ம்
இது கழட்டியாச்சா? கீழே விழுந்துருச்சா?
ம் இப்போ அந்த உதவி கண்டிப்பாக தேவை.
வேணுமா? அது இங்கே விழுந்துருச்சு. ம் கழட்டியாச்சா? எவ்வளோ நேரம் ஆகும்?
அவ்வளோதான். இப்படி லூஸ் விட்டு மாற்று வந்துடும். டீ
இது பார்த்திங்கன்னா கீழே வந்து இப்போ ராடு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணியாச்சு. இப்போ வந்து மேலே வந்து
பால் ஜாயிண்ட்டு மாட்ட போகிறோம்.
எல்லாம் சரியாக இருக்குதா, ஹைட்டு எல்லாம் இருக்குதான்னு பார்த்துட்டு டைட் பண்ண போகிறோம். ஆ
ம்
ம்
இது ரொம்ப உயரமாக இருக்க மாதிரி இருக்கு.
ம் இது பார்த்திங்கன்னா இதுதான் ஹைட் பண்ணுறது, ஹைட் அதிகமாக்குறது கம்மியாக்குறதெல்லாம் இதுதான். பார்த்திங்கன்னா மாட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா குறைக்கிறதுக்காக மறுபடியும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. பண்ணியாச்சா?
பண்ணியிருக்கேன், பார்ப்போம்.
இப்போ சரியாக இருக்கா? முடிச்சாச்சா வேலையா?
டைட் வச்சா தான் தெரியும்.
ம்
டைட் வச்சுட்டு செக் பண்ணுவோம்.
ம் முடிஞ்சிருச்சா? இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் சரி பண்ணியாச்சுங்க, முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க. கோழி குஞ்சு இங்கே காலுக்கடியிலேயே இருக்குது. வச்சு மிதிச்சா என்ன வருது?
நேற்று பூரா வண்டிக்கடியிலே இருந்துச்சு.
ம், வண்டிக்கடியிலேயேவா? தென்னை மரத்துக்கடியிலேயே இருக்குது.